அணிந்து கொள்வதும் சூடிக்கொள்வதும். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். அணிந்து கொள்வதும் சூடிக்கொள்வதும். எதை நாம் அணிந்து கொள்ள வேண்டும்? கடவுள் உனக்கு அருளும் மாட்சியின் பேரழகை என்றென்றும் ஆடையாக அணிந்து கொள். கடவுள் தன் மகத்துவத்தை, மாட்சியை பேரழகாக, அந்த பேரழகை, மாட்சியின் பேரழகை, மகத்துவத்தின் பேரழகை ஆடையாக உனக்கு உடுத்துகிறார். அதை நாம் அணிந்து கொள்ள வேண்டும். கடவுளிடமிருந்து வரும் நீதியை ஆடையாக அணிந்து கொள்ள வேண்டும். ஏசாயா 61:10 வாசிக்கின்ற பொழுது, மீட்பை ஆடையாக உடுத்திக் கொள்ளுங்கள், நீதியின் மேலாடையை போர்த்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லுவார். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கடவுளிடமிருந்து வரக்கூடிய நீதியை ஆடையாக நாம் உடுத்திக் கொள்ள வேண்டும் அல்லது அணிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது பிரியமானவர்களே, எதை நாம் சூடிக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், கடவுள் கொடுக்கக்கூடிய மணிமுடியாகிய மகிமையை நாம் சூடிக்கொள்ள வேண்டும். அப்படி சூடிக்கொள்ள அணிந்து கொள்ள இருக்கக்கூடிய பிள்ளைகள், சூடிக்கொள்ள இருக்கிற பிள்ளைகள் நமக்கென்று இருக்கிற துயரத்தையும் துக்க கோலத்தையும் துயர ஆடைகளையும் முதல்ல தூக்கி எறியணும். துயர ஆடைகளையும் துக்க கோலத்தையும் தூக்கி எறிந்துவிட்டு, என் தேவன் என்னை உயர்த்த நல்ல ஒரு அளவுமாக இருக்கிறார், அவர் என்னை மாட்சிமைப்படுத்துவார், அவர் என்னை மகிமைப்படுத்துவார், அவர் என்னை உயர்த்துவார் நம்பிக்கையோடு வருகின்ற பொழுது அணிய வேண்டியதை அவர் அணிய செய்வார், சூட வேண்டியதை அவர் சூட செய்வார். இவ்விதமாக மாட்சியின் பேரழகையும் நீதியுடைய மாண்பையும் ஆடையாக அணிந்து மகிமையை மணிமுடியாக சூடிக்கொள்வோம். கடவுளுடைய பார்வையிலே விலையேறப்பட்டவர்களாயிருப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.